Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6/9/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி 5/9/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 5/9/2024ஓட காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 537. 537க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 722. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 7 எடுத்திருந்தோம். ஆனால் பி போர்டில் கொடுத்துட்டோம். 2 எடுத்திருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, சி போர்டில் 2 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் பாருங்கள், ஆல் போர்டில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 2 இன் 1ஆக பாஸ் ஆயிடுச்சு. நண்பர்களே, சூப்பராக ஒரு 2 இன் 1ஆக 2 எடுத்திருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக சி போர்டும் பாஸ் ஆகிருக்கும், பி போர்டும் பாஸ் ஆகிடுச்சு. சூப்பரான ஒரு 2 in 1 winning number நண்பா. அடுத்து சப்போர்ட்டில் பாருங்கள், 7 எடுத்து கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் வந்துடுச்சு. அடுத்தது பாருங்கள், பிசியில் பார்த்தீங்கன்னா 27ன்னு கொடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா 22, 42 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 22. ஆனால் ஏசியில் பாருங்கள் 22ன்னு கொடுத்துட்டோம். அது பிசி போர்டு முழு வெற்றி வந்துருச்சு. அடுத்தது பாருங்கள், பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 702, 702 கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 722. அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டில் பாருங்கள் 792, 792 கொடுத்துட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 722. இதே ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாருங்கள், ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. டபுள்ஸும் பார்த்தீங்கன்னா 288ன்னு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 722ஆக பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, இன்றைக்கு வெற்றின்னு பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்தீங்கன்னா ஆல் போல் சூப்பராக ஒரு 2 எடுத்து கொடுத்து 2 இன் 1ஆக பாஸ் ஆகிடுச்சு. சூப்பராக ஒரு வெற்றி தான். அடுத்தது பாருங்கள், சப்போர்ட்டில் பாருங்கள், சப்போர்ட் போர்டில் 7 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துருக்கு. அடுத்தது பாருங்கள், சி போர்டில் 2 கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, 6/9/2024 கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 5ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 722. 6/9/24 Nirmal 396. 396க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம MS Today Lotteryயில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 02. ஏ போர்டில் 02, பி போர்டில் 1 5, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 9. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ABC, A board 02, B board 1 5, C board 7 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி, பிசி, ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா 05, ஏபி 05 39 74. நண்பர்களே, ஏபியில் 05 39 74. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 52 67 99. நண்பர்களே, பிசியில் 52 67 99. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 09 24 37. நண்பர்களே, ஏசியில் 09 24 37. நண்பர்களே, ஏபி, பிசி, ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக பார்த்தீங்கன்னா சூப்பராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். 6/9/2024 ஆல்பம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 05 05. அடுத்து சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 48. சப்போர்ட்டுக்கு 48 எடுத்துக்காங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 399. பாக்ஸ் நம்பர் 399, 993, 939. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 993, 993, சாரி 399, 993, 939. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ABC, ABC board 3 டிஜிட்டில் 6ஆம் தேதிக்கான 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 657, 657, 213, 055. அடுத்தது பார்த்தீங்கன்னா 856, 972, 346. அடுத்து பார்த்தீங்கன்னா 057, 691, 464, 012. நண்பர்களே, 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 657, 213, 055, 856, 972, 346, 057, 691, 464, 012. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. அந்த வகையில் பாருங்கள், A board, B board, C board, அதில் டி போர்டு நம்பர் 5. நண்பர்களே, நாளைக்கு டி போர்டில் 5 வருவதற்கான வாய்ப்புள்ள நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சித்தால் வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.